நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நடக்க போறதை பத்தி பேச்சு ஒரு யூஸும் இல்லைங்க. நடக்க போகாத பத்தி பேசுவோம் வாங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க கனவு கண்டன்னு இருக்காங்க. நாளைக்கு எந்த ஒரு கல்யாணம்னாலும் எதையும் இவங்க செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. மல்லி அப்படியே சும்மா சைனா போட்டு மூஞ்சிலே தூக்கி எறிய போறாங்க. விஜய் கண் கலங்கிக்கிட்டு அங்க இருந்து என்ன பண்றது ஏது பண்றது சொல்லிட்டு தெரியாம அவர் வழியை பார்த்துட்டு குட்டு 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 குட்டுன்னு ஓட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவு கண்டன்னு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. என்ன பண்றது ராஜேஸ்வரி, உங்களோட சதி திட்டம் எல்லாம் பளிச்சிருச்சுன்னா நல்லவங்க அந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால உங்களோட ஆசை உங்களோட ஆர்வம் எல்லாத்தையும் ஒரு நேரம் பொறுத்து வைங்க. இதுக்கான சிறந்த நேரம் சிறப்பான நேரம் வரப்போகுது. அப்ப நீங்க எதுக்குடா அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இது யாரால முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாருக்காக இதெல்லாம் பண்ணலாம், யாரு நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காளே, இவளுக்கான வாழ்க்கையை நம்ம அமைச்சு தரணும், இவளையும் விஜயும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் பிளான் பண்ண நம்ம ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதம் வச்சா பாரு ஆப்பு. நேரா விஜய் கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடுறா. மல்லி உனக்கு ஏத்த பேர், நீ மல்லியை பத்திரமா வச்சு பாத்துக்கோ, நான் இத்தனை நாள் உனக்கானவன் சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நான் உனக்கானவன் இல்லை, உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கான தகுதி என்கிட்ட எதுவுமே இல்லை. ஏன்னா உனக்கு கூட நான் கஷ்டத்துல இருக்கணும், கஷ்டத்துல கஷ்டப்படணும், எல்லாமே கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். ஆனா நான் எதுவுமே உங்ககிட்ட கஷ்டப்பட்டதில்லை இது வரைக்கும், எல்லாமே சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்த்திருக்கேன். ஆனா மல்லி உன் கஷ்டத்துல எல்லாத்துலயும் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துறா. இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறது நீ கொடுத்து வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட மல்லி உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு ராஜேஸ்வரி அம்மா நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க பண்ற ஒவ்வொரு பிளானும் எனக்கு பயமா இருக்கு. உங்களை கொல்றதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க. இப்போ வந்து உங்களோட மனைவி, அதாவது முன்னாள் மனைவி இறந்தாங்கல்ல, அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க தான் காரணம். நீங்க தான் கூட்டின்னு போயிட்டு மலையில இருந்து தள்ளி விட்டீங்க. அதை நான் பார்த்ததாகவும் நான் ஃபோன் பண்ணி ராஜேஸ்வரி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணதாகவும், இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பயத்தெல்லாம் நான் அப்போ வேணான்னுட்டேன், என் தம்பியோட வாழ்க்கை போயிருன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப என் தம்பி நிறைய பொண்ணுங்க கூட தவறான ஒரு தொடர்புல போயிட்டு இருக்கான். அதனால இவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும், இவன் ஜெயில போயிட்டு களி தின்னும். அப்பதான் இவனுக்கான தண்டனைகள் படப்படதான் மற்றவங்க எல்லாரும் இவனை மாதிரி இருக்கிறவங்க திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொன்னான்னு சொல்லிட்டு ரஞ்சனா சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா, நல்லா முக்கி வச்ச செருப்பை எடுத்து அப்படியே மூஞ்சிலே பச்சு பச்சுன்னு அடிக்கணும் போல இருக்கு நம்ம ராஜேஸ்வரி. ஏன்னா சொல்றாங்க, ஆனா அதுல ஒரு நியாயம் ஒரு லாஜிக்கு எதுவுமே இல்லை. அவங்க பாட்டுக்கு சரி நாமளும் சொல்லுவோம், எல்லாரும் பேசுவோம், நாமளும் பேசலாம் அப்படின்னு பேசுற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியலங்க. வாழ்க்கைன்னா கஷ்டம் இருக்கலாம், ஆனா கஷ்டமே வாழ்க்கை இருக்கக்கூடாது. இந்த கஷ்டத்துக்கு நடுவுல இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேங்க. அப்படி என்னடா விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ருத்ரதாண்டம் ஆடுறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி கிட்ட போய் ஏன் மல்லி என்கிட்ட இதை சொல்லலை, என்னை விட்டு போலானே முடிவு பண்ணிட்டேன், உனக்கு என்ன அவ்வளோ தைரியமா அவ்வளோ திமிரா, யாரை கேட்டு இந்த மாதிரி முடிவு எடுத்த, நான் இருக்கிற போது என்னை விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வேற நினைக்கிறேன், நீ பல்லுகளெல்லாம் தட்டி இருந்துச்சுக்கோ, ஒழுங்கு மரியாதை ஏறி எப்படி இருந்துக்கணுமோ அப்படி இருந்துக்கோ, இல்லை வச்சுக்கோ அவ்வளோதான் உன்னை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. நம்ம மல்லி இருந்து விஜய் கோவப்படுறத பார்த்து ரசிக்கிறாங்க. நீங்க மேல எவ்வளோ பாசமா இருந்தா இந்த அளவுக்கு கோவப்படுவீங்க, பாசமாவது மயிராவது, என்னை விட்டு போக பார்த்தா உன் மேல பாசம் வேற, என்னை விட்டுட்டு மட்டும் போயிட்டு இருந்தா அதுக்கப்புறம் உன் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. நல்ல வேலை இவங்க உண்மையை சொன்னாங்க, இவங்க உண்மையை சொல்லாம தான் லாஸ்ட் வரையும் நான் உண்மையை தெரிஞ்சுக்காம அறியாம புரியாம ஒரு பக்கம் ஐயோ மல்லி என்னை ஏன் விட்டு போனா ஏன் விட்டு போனான்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்திலே குழம்பி இருந்திருப்பேன். உண்மை தெரிஞ்சதுனால இப்ப எப்படியோ ராஜேஸ்வரியை போய் நல்லா ஏறி ஏறி ஏறிட்டு வந்தேன். அவளுக்கு அப்படியே சும்மா கிடுகிடுத்து போய் நடுநடுத்து போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் நம்ம வழியில அவ குறுக்கிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. என்ன விஜய் இப்படி பண்ணிட்டீங்களே, அவங்க என்ன பண்ண போறாங்க அடுத்து ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் பதட்டம், ஒரு பக்கம் பீதி, எல்லாமே சேர்ந்து நம்ம மல்லிக்குள்ள வந்துருச்சுங்க. ஏன்னா கேஸ்ன்னு வந்தா பிரச்சனை தலைவலி ஆயிரும். அதுக்கப்புறம் விஜய் கிட்ட காசு இல்லை, லாயர் பிடிக்கிறதுக்கு கூட காசு இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். அது எப்படி நாம தற்காத்து அங்கிருந்து நம்ம போவோம், அதுதான் இங்க விஷயமா இருக்குங்க. இதெல்லாம் எப்படி முடிக்க போறோம், என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியுங்க. எல்லாமே அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு நாம நம்ம வழியில போனா எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், தருகேன்.